அன்பர்களுக்கு வணக்கம். தர்மத்தின் வாழ்வுதனை சூதுகவ்வும் தர்மமே மறுபடி வெல்லும். இதான் மகாபாரதம். துரியோதனன் அர்ஜுனனுக்கு கொடுத்த வரத்தை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். பாரத போர் துவங்குவதற்கு முன் ஒரு ஆற்றின் ஒரு கரையில் துரியோதனனும் அடுத்த கரையில் பாண்டவர்களும் வீடு அமைத்து, அதாவது குடில் அமைத்து தங்கியிருந்தார்கள். அப்பொழுது ஆற்றில் நீராட சென்ற துரியோதனன் அந்த வழியாக சென்ற கந்தர்வன் ஒருவனை பார்த்து கேலி செய்து சிரித்தான். இதனால் கோபமடைந்த கந்தர்வர்கள் துரியோதனனிடம் சண்டையிட்டனர். அப்பொழுது இதை மறுகரையிலிருந்து கவனித்த அர்ஜுனன் கந்தர்வர்களுடன் சண்டையிட்டு துரியோதனனை காப்பாற்றினான். இந்த நாட்டின் அரசன் என்ற முறையில் என்னை காப்பாற்றிய உனக்கு என்ன வரம் வேண்டும் என கேள் என்று துரியோதனன் கேட்டான் அர்ஜுனனிடம். ஆனால் அர்ஜுனனோ தேவையான சமயத்தில் நான் கேட்டு வாங்கிக் கொள்வதாக கூறி சென்று விட்டான். போர் நடப்பது உறுதி என்றானது. போருக்கு அனைவரும் தயாராகி கொண்டிருந்தனர். பிதாமகனான பீஷ்மர் போரில் அர்ஜுனனை கொல்வதற்காக தான் இதுவரை பெற்ற அனைத்து தவசக்திகளையும் தன்னிடம் இருந்த 5 தங்க அம்புகளின் உருவேற்றி வைத்திருந்தார். போரும் உறுதியாகிவிட்டது. ஆனால் போர் உறுதியானதில் இருந்தே துரியோதனனுக்கு சுற்றி இருக்கும் அனைவர் மீதும் சந்தேகம் வந்து கொண்டே இருந்தது. அர்ஜுனனுக்கு எதிராக பிதாமகர் பீஷ்மர் வில் ஏந்துவாரா என்ற சந்தேகம் துரியோதனனுக்கு இருந்தது. இதனால் பீஷ்மரை சந்தித்து அவரிடம் இருந்த தங்க அம்புகளை தன்னிடம் தரும்படி கேட்டு வாங்கியும் கொண்டான். அந்த சமயத்தில் துரியோதனன் தருவதாக சொன்ன வரம் பற்றி அர்ஜுனனுக்கு நினைவுபடுத்தினார் மகாவிஷ்ணு. அந்த சமயத்தில் 5 தங்க அம்புகளும் துரியோதனன் இடம் இருந்தது. அவனிடம் வரமாக கேட்க அர்ஜுனன் சென்றான். கண்ணன் கூறியபடியே அர்ஜுனனும் துரியோதனனிடம் சென்று 5 அம்புகளை தனக்கு தரும்படி வரமாக கேட்டான். துரியோதனனால் மறுக்க முடியாமல் திக்குமுக்காடினான். வேறு வழியில்லை, அந்த அம்புகளை அர்ஜுனனிடம் வழங்கிவிட்டான். அம்புகளை பெற்ற அர்ஜுனன் கிளம்பும் முன் துரியோதனன், இந்த 5 அம்புகள் என்னிடம் இருக்கும் தகவலை உனக்கு யார் சொன்னது என்று மட்டும் எனக்கு சொல்வாயா என கேட்டான். அதற்கு சிரித்தபடியே, அனைத்தும் அறிந்த எனது மைத்துனன் நண்பன் கண்ணனை தவிர வேறு யார் சொல்லியிருக்க முடியும் என சொல்லிவிட்டு சிரித்து கொண்டே அர்ஜுனன் சென்றான். முதலில் அதிர்ச்சி, அதற்கு பின் குழப்பம், அதற்கு பின் கவலையில் இருந்த துரியோதனன் மீண்டும் பீஷ்மரிடம் வந்து நடந்தவற்றை எல்லாம் கூறி எனக்கு மிகவும் கஷ்டமாக உள்ளது. தனக்கு மீண்டும் அதேபோல 5 அம்புகளை உருவாக்கி தர வேண்டும் என கேட்டான். அதற்கு பீஷ்மரோ, எனது இத்தனை கால தவ வலிமையை அனைத்தையும் ஒன்று சேர்த்து அந்த அம்புகளில் வைத்திருந்தேன். அதை நீ தானமாக கொடுத்து விட்டாயே, அவற்றை உன்னாலும் சரி என்னாலும் சரி திரும்ப பெற இயலாது. இனிமேல் என்ன நடப்பது என்பதை நாம் இருவரும் பார்ப்போம். இது மட்டுமே நம்மளால் செய்ய முடிந்தது என்று பிதாமகர் பீஷ்மர் கூறிவிட்டார். அர்ஜுனனுக்கு எதிராக பீஷ்மர் உருவாக்கிய வில்லை அர்ஜுனனை வைத்தே துரியோதனனிடம் இருந்து பெற்று வர வைத்தார் கண்ணன். துரியோதனனின் மனதில் குழப்பத்தை வர வைத்து அந்த 5 தங்க வில்லையும் பிதாமகர் பீஷ்மரிடம் இருந்து பெற்று வர வைத்ததும் கண்ணனின் லீலைதான். அர்ஜுனனை அனுப்பி துரியோதனன் இடம் இருந்த 5 தங்க வில்லை பெற்று வர வைத்ததும் கண்ணனின் லீலைதான். அர்ஜுனனுக்கு சமமாக போர் புரியும் திறமை கொண்ட கர்ணனிடம் குந்தியை அனுப்பி வரம் பெற்று வர சொன்னதும் கண்ணனின் லீலைதான். துரியோதனன் அழிந்ததற்கு அவன் அர்ஜுனனுக்கு கொடுத்த வரமும் ஒரு காரணமாக அமைந்தது. இன்னும் சொல்லப்போனால் பாரத போரில் வெற்றி பெறும் அத்தனை வாய்ப்புகளும் இருந்தபொழுதும் கௌரவர்கள் தோல்வி அடைந்ததற்கு இதுவும் ஒரு காரணம். இவை அனைத்தும் கண்ணன் நடத்திய நாடகம். அவரின் லீலைகளில் இதுவும் ஒன்று. அர்ஜுனனும் கண்ணனும் உரையாடும் உரையாடலே கீதாச்சாரம். எது நடந்ததோ அது நன்றாகவே நடந்தது, எது நடந்து கொண்டிருக்கிறதோ அதுவும் நன்றாகவே நடந்து கொண்டிருக்கிறது, எது நடக்கப் போகிறதோ அதுவும் நன்றாகவே நடக்கும். இதுதான் கீதாச்சாரங்க. நம்ம எதையும் மனசில் போட்டு குழப்பிக்கிட்டு இது நடக்குமோ அது நடக்குமோன்னு வீணாக கவலைப்படுறதுல எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஏன்னா எதுவும் நம்ம கையில் இல்லை. எது நடக்க இருக்கோ அது அத்தனையும் நடந்தே தீரும். வெறும் கவலை மட்டும்தான் நம்மளால் மிஞ்சும். அதனால் எது நடந்தாலும் அதை ஏற்றுக்கிட்டு போகிற மனப்பக்குவத்தை நம்ம வளர்த்துக்கணும். அது மட்டும் இருந்தால் நமக்கு எந்த ஒரு நோயும் நம்மளை அண்டாது. எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் அதை ஐயோ ஏன் நடந்துச்சு, ஏன் இப்படி நடந்துச்சு, எதுக்காக நடந்துச்சுன்னு சும்மா போட்டு குழப்பிக்கிட்டே இல்லாமல் அதை கொஞ்சம் தள்ளி வச்சு பார்க்க கற்றுக்கோங்க. எதனால் இது நடந்திருக்கும், ஒரு தேர்ட் பர்சன் பார்க்குற மாதிரி அதை கொஞ்சம் தள்ளி வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அமைதி மிஞ்சும். அப்போ தான் உங்களால் இது ஏன் நடந்திருக்குன்னு கூட பொறுமையாக யோசிக்க முடியும். அதனால் சிந்தித்து செயல்படணும். நம்ம நல்லது தானே செஞ்சோம், அவங்க ஏன் நம்மளை இப்படி தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படிலாம் நீங்கள் மனசை போட்டு ரொம்ப குழப்பாதீங்க. தப்பாக புரிஞ்சுக்கிட்டவங்க ஒரு நாள் சரியாக புரிஞ்சுப்பாங்க, அந்த காலமும் வந்து சேரும். அதனால் எதுக்கும் வீணாக கவலைப்பட்டு மனசை வருத்தி நமக்கு உடம்புக்கு சுகம் இல்லாமல் பண்ணிக்காதீங்க. பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம், அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம், பெரியோர்களை மதிப்போம், நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்து வருவோம். பொண்ணோ பொருளை கொடுத்து உதவுறது மட்டும் உதவி இல்லைங்க, பாதிக்கப்பட்டவங்க கிட்ட அன்பாக ஆறுதலாக 4 வார்த்தை பேசுகிறது கூட ஒரு உதவி தான். அது நம்ம நிச்சயம் செய்யணும். வெயில் ரொம்ப ரொம்ப கடுமையாக இருக்குது. நம்ம வீட்டு வாசலில் ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சிங்கன்னா அதை பறவைகளும் விலங்குகளும் வந்து குடிப்பாங்க. நம்மளால் செய்யக்கூடிய ஒரு சின்ன விஷயந்தான். நீங்கள் வீட்டுக்கு வெளியில் போகிறவங்களா இருந்தால் மறக்காமல் நிச்சயம் குடையும் தண்ணியும் எடுத்துகிட்டு போங்க. நம்பிக்கையோடு செயல்படுங்க. எல்லாம் நன்மைக்கே. நன்றி, வணக்கம்.